குடும்பம் இருக்கவங்களுக்கு தான் எல்லாரும் நல்லா வாழணுங்கிற அக்கறை இருக்கும். குடும்பமே இல்லாதவருக்கு நம்ம தெருவில் நின்னாலும் கவலை இல்லை, நாடு எக்கேடு கெட்டு போனாலும் கவலை இல்லை. அப்படி நிலைமையில கட்டிய மனைவியை கைவிட்டவர் தான் நம்ம நாட்டினுடைய பிரதமர். அதை பத்தி சொல்லக்கூடாதான். என்னங்க ஒரு பிரதமரை பத்தி இப்படி பேசுறீங்க? எங்க தலைவர்களை பற்றி நீங்க என்னென்ன பேசுறீங்க? நடப்பு கண்ணு முன்னாடி பாக்குறோம். மனைவியை கைவிட்டவர், அவருக்கு குடும்பத்தை பற்றி என்ன தெரியும்? மக்களை பற்றி என்ன கவலை இருக்கு? மக்கள் தெருவில் நிக்கிறத பத்தி அவருக்கு ஏன் வருத்தம் வரப்போகுது? அவங்க ஒழிக்கிறதெல்லாம் பயங்கரம். வாரிசுகளை ஒழிப்பேன். யார் யாரு? மூப்பனார் வாரிசு சகோதரர் வாசன் இருக்காரு, அவரை ஒழிக்க போறாரு. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோட வாரிசு மருத்துவர் அன்புமணி இருக்காரு, அவரை ஒழிக்க போறாங்க. இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகள் அப்படிங்கிறதுக்காக யாரும் வெற்றி பெற முடியாது. பாரதியார் சொன்னாராம், இங்க ஈனப்பறையர்களேனும், அதை கேட்டுக்கங்க, அவரு புரட்சியார், ஈனப்பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்து இங்கு இருப்பவர் அன்றோ சீனத்தராய் விடுவரோன்னாராம். அவர் எங்க கூட இருக்கிறவருங்க, அவர் என்ன சீனாக்காரரான்? அருணாச்சல பிரதேசத்தை எங்களுதுன்னு இன்னைக்கு சீனாக்காரங்க சொல்றாங்க. இதுதாங்க இந்தியாவுக்கு modi செய்திருக்கிற சாதனை. வாய்ச்சொல்லில் வீரரடின்னு சொன்னது உங்களுக்கு தான் பொருந்தும். அப்ப உங்களை மறுபடியும் ஆட்சியில வச்சா நாட்டுக்கும் பாதுகாப்பு இல்லை. நாட்டுக்கு பாதுகாப்பு இருக்கணும். நாட்டுக்கு நம்ம, ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா? நாடு பத்திரமா இருக்கிறதுக்கு தானே இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறோம். இவங்க என்ன கேட்பாங்கன்னா, திடீர்னு தமிழ்நாடு அரசு வந்து இலவசங்கள் கொடுக்குது, ஆஹா இலவசம் கொடுத்து மக்களை வந்து இவங்க கெடுக்கிறாங்க அப்படிம்பாங்க. ஏன் இலவசம்ங்கிறது என்ன? மக்களுக்கு கொடுக்குற உதவி தானே. அந்த உதவியை கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னா, ஒரு குரூப்பை வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸே போட்டாங்க நண்பர்களே. அந்த கேஸ் போட்டவங்க யாருன்னா டாக்ஸ் பேயர்ஸ் அசோசியேஷனா, வரி கட்டுறவங்க சங்கம். அந்த வரி கட்டுறவங்க சங்கம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு எந்த மாநில அரசும் எங்களை கேட்காம இலவசங்கள் அறிவிக்க கூடாது. என்ன தைரியம் பாருங்க. இந்த டாக்ஸ் பேயர் அசோசியேஷன்ல இருக்கவங்க கணக்கு வழக்கை எடுத்து பார்த்தா உலகத்துல பணக்காரங்க அவங்க ஆடிட்டர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளவு வரி ஏமாத்தினவங்க தான் பெரும்பாலும் வரி கட்டுறவங்க, பாதி வரி கட்டுறது இல்லை, அதான் கணக்கு வழக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கேஸ் போட்டு ஏழை மக்களுக்கு என்ன ஒரு மிக்சி கொடுத்தாங்க, ஒரு கிரைண்டர் கொடுத்தாங்க, ஒரு டிவி பெட்டி கொடுத்தாங்க. என்ன மாசம் மாசமா கொடுப்பாங்க? மாசம் மாசமாங்க கொடுப்பாங்க. அப்ப இந்த மக்கள் வந்து வரி கொடுக்கறது இல்லையா? நம்ம வரி கட்டுறது இல்லையா? டாக்ஸ் பேயரா இல்லாதவங்க வரி கட்டுறது இல்லையா? நம்ம வாங்குற அரிசிக்கு வரி, பருப்புக்கு வரி, சோப்புக்கு வரி, எண்ணெய்க்கு வரி, இன்னும் என்ன உப்பு புளி சமாச்சாரம் அத்தனைக்கும் வரி. குழந்தைங்க சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு வரிங்க, குழந்தைங்க சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு வரி. இதுல எது வரி கட்டாம மக்களுடைய வரிப்பணம் இல்லாம எங்க நீங்க வாழ்ந்துட்டீங்க? ஏன் அந்த மக்களுக்கு அரசாங்கம் விலையில்லாத பொருட்களை கொடுக்க கூடாது அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனா இவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேங்க் வாசல்ல நின்ன கதையெல்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? பேங்க் வாசல்ல கருப்பு பணத்தை ஒழிப்போம், ஆயிரம் ரூபா நோட்டு காணாம போச்சு. ஏன் ஆயிரம் ரூபா நோட்டை ஒழிச்சாங்க அப்படின்னு கேட்டா கருப்பு பணத்தை ஒழிக்கிறாங்களாம். கருப்பு பணத்தை ஏன் ஆயிரம் ரூபா நோட்டை ஒழிச்சிட்டு ஐநூறுரூவா நோட்டு கொடுத்தாங்கன்னா, கருப்பு ப ஆயிரம் ரூபா பெருசு இல்லையா? ஒரு லட்சம்னா நூறு நோட்டு, ஐநூறு ரூபாயா இருந்தால் இரநூறு நோட்டு, ரைட்டு. அப்போ ஆயிரம் ரூபாயை ஒழிச்சிட்டு ரெண்டாயிரம் ரூபான்னு ஒன்று கொண்டாந்தாங்கல்ல, அது எத்தனை நோட்டு? ஐம்பது நோட்டு. கருப்பு பணத்தில் நூறு நோட்டை ஒழிச்சிட்டு ஐம்பது நோட்டாக்குற வழியை பண்ணாங்க. சரி, அது அவங்க ஒழிச்ச முறை, ஒழிட்டோம். ஆனால் இன்னைக்கு யாராவது ரெண்டாயிரம் ரூபா நோட்டு பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? யாருக்காவது கண்ணில் காட்டுறாங்களா? இந்த ரோஸ் கலராக ஒன்று modi அப்பப்போ அந்த கோட்டெல்லாம் மாற்றி மாற்றி போடுவார். அது மாதிரி அவர் போடுற கோட்டு கலர்லெல்லாம் நோட்டு போட்டாங்க. அதில் இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு பூரா இப்போ எங்கெங்கே போச்சு? பத்திரமா பதுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் இவங்க கருப்பு பணத்தை ஒழிப்பது. இவங்க ஒழிக்கிறதெல்லாம் பயங்கரம். வாரிசுகளை ஒழிப்பேன். யார் யார்? மூப்பனார் வாரிசு சகோதரர் வாசன் இருக்காரு, அவரை ஒழிக்க போறாரு. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோட வாரிசு மருத்துவர் அன்புமணி இருக்காரு, அவரை ஒழிக்க போறாங்க. இவங்க மாதிரி இவங்க வாரிசுகளை ஒழிக்கிறது இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. குடும்ப அரசியலை ஒழிப்போம். ஏன் குடும்ப அரசியலை வந்து மக்கள் ஓட்டு போடலன்னா யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வர்றாருன்னா மக்கள் வாக்களித்தால் மட்டும்தான் அவங்க வெற்றி பெற முடியுமே தவிர இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகள் அப்படிங்கிறதுக்காக யாரும் வெற்றி பெற முடியாது, தலைவராயிட முடியாது. மக்கள் ஓட்டு போட்டு இவர் பரவாயில்ல இவங்க பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கிட்டாதான் அவங்க தலைவர் ஆவாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குடும்பம் குடும்பம். சரி, ஒரு வகையில பார்த்தா குடும்பம் பரவாயில்லைங்க. ஏன்னா குடும்பம் இருக்கவங்களுக்கு தான் எல்லாரும் நல்லா வாழணுங்கிற அக்கறை இருக்கும். குடும்பமே இல்லாதவருக்கு நம்ம தெருவில் நின்னாலும் கவலை இல்லை, நாடு எக்கேடு கெட்டு போனாலும் கவலை இல்லை. கேட்டால் பட்டியெல்லாம் போடுறாங்க, இவங்க அப்படி அவங்க. நீங்கள் ஒரே ஒரு மனைவியை கட்டி அந்த அம்மாவுக்கு பாஸ்போர்ட்டு கூட வாங்க முடியலைங்க. பிரதமர் மனைவிக்கு பாஸ்போர்ட்டு கூட வாங்க முடியல. அப்படி நிலைமையில கட்டிய மனைவியை கைவிட்டவர் தான் நம்ம நாட்டினுடைய பிரதமர். அதை பற்றி சொல்லக்கூடாதான். என்னங்க ஒரு பிரதமரை பற்றி இப்படி பேசுறீங்க? எங்க தலைவர்களை பற்றி நீங்க என்னென்ன பேசுறீங்க? என்னென்ன அந்த நாக்குக்கு வந்து இந்த கூச்ச நாச்சம் ஏதாவது இருக்குதா பேசுறவங்களுக்கு? ஆனா நடப்பு கண்ணு முன்னாடி பார்க்கிறோம், மனைவியை கைவிட்டவர், அதான் அவர் அவருடைய நிலைமை. அவருக்கு குடும்பத்தை பற்றி என்ன தெரியும்? மக்களை பற்றி என்ன கவலை இருக்கு? மக்கள் தெருவில் நிற்கிறத பற்றி அவருக்கு ஏன் வருத்தம் வரப்போகுது? இல்லை. அப்படி நம்ம தெருவில் நின்னப்ப இவங்க சொன்னாங்க, ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? நம்ம இராணுவ வீரர்களை பாருங்க, பனியிலையும் மழையிலையும் குளிர்லையும் வெயில்லையும் காஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க. கரெக்டு. ஆனால் அந்த இராணுவ வீரர்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கு bjp பண்ண வேலை அவ்வளவு தடை. அதை மீறி தான் அவங்க இன்னைக்கு பென்ஷன் வாங்குறாங்க நிம்மதியாக. அவ்வளவு போராட வேண்டி இருந்தது. அது மட்டுமல்ல நண்பர்களே, இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஆட்சி தான் bjp ஆட்சி. இராணுவ வீரர்களுக்கே கேட்டா நேருவை பாரு, அன்னைக்கு அப்படி பண்ணார், இந்திரா காந்தி அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி விட்டுட்டாங்க, இதுதான் இவங்க பேசுற பேச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல modi ஆட்சிக்கு வந்து ஒரு அஞ்சு ஆண்டு நாங்கள் அப்படி செய்வோம், இப்படி இந்தியாவை தலைகீழாக புரட்டுவோம்னு சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அப்படிங்கிற இடத்துல நாற்பது இந்திய காவல் படை வீரர்கள் ஒரே பஸ்ல போறாங்க. அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஆளுநரா இருந்தவர் சொல்றாரு, நம்மெல்லாம் சொல்ல கவர்னர், அவங்க கவர்னர், அவங்க கவர்னர்லாம் எப்படி கவர்னர், அதுலயே ஒரு நல்ல கவர்னர். அவர் சொல்றார், சத்யபால் மாலிக்னு அவர் பேர். நாங்க சொன்னோம், இல்லை இப்படி அனுப்பக்கூடாது, ரோடு வழியா நாற்பது பேரை ஒரே வண்டியில அனுப்பக்கூடாது, பாதுகாப்பு இல்லை, விமானம் கொடுங்க அப்படின்னு கேட்டோம். பிரதமர் கொடுக்கல. அவங்க நாற்பது பேர் ஒரே வண்டியில அனுப்பப்பட்டு தற்கொலைப்படை தாக்குதல் நடந்து இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நண்பர்களே, நாற்பது இராணுவ வீரர்கள் ஒரே இடத்துல கொல்லப்பட்டது பிரதமர் மோடியோட ஆட்சியில தான். அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் ஊட்டிக்கு பக்கத்துல ஒரு ஹெலிகாப்டர் விழுந்துச்சே, ஞாபகம் இருக்கா?
அதில் பலியானவர் யாரு? ஏன்னா அவர் கொல்லப்பட்டாரா என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. அது எதுவும் இன்னும் ஆதாரபூர்வமாகவோ இல்லை சாட்சியாகவோ அதை நிரூபிக்கப்படலை. ஆனால் அவர் பலியாகிவிட்டார். யார் அவர்? சாதாரண இராணுவ வீரர் அல்ல, அதிகாரி இல்லை, Major General Bipin Rawat, Major General இராணுவ படையினுடைய தலைவர். அவர் வந்து ஹெலிகாப்டர் அப்படி விழுந்தது. என்ன காரணம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சொன்னாங்களா? மேஜர் ஜெனரலுக்கே பாதுகாப்பு இல்லை, இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாட்டின் எல்லைக்கு பாதுகாப்பு இருக்குதா? இந்த சீனாக்காரர், சீனாக்காரங்களை பற்றி ரொம்ப காலமாக நம்ம ஊரில் இது உண்டு. நம்ம கவிஞர்கள்லாம் பாடுவாங்க. பாரதியார் சொன்னாராம், இங்கே ஈனப்பறையர்களேனும், அதை கேட்டுக்கங்க, அவரு புரட்சிய, ஈனப்பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்து இங்கு இருப்பவர் அன்றோ சீனத்தராய் விடுவரோன்னாராம். அவர் எங்க கூட இருக்கிறவருங்க, அவர் என்ன சீனாக்காரரான்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார், சீனாக்காரன் தானா வந்தான் போருக்கு. இதெல்லாம் அப்ப இருந்து சொல்லப்படுறது. அந்த சீன அதிபரை கூட்டிகிட்டு வந்து நம்ம மகாபலிபுரத்தில் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துறாரு பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு ரோட் ஷோ, அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே கவிதையெல்லாம் பேசிக்கிட்டு இவங்க நடந்து போய் அதை ஷூட்டிங் எடுத்து நமக்கு காமிச்சு, அந்த அப்படியே அந்த ப்ளூ லைட்டில் நிலா ஒளியில் சீன அதிபரும் இந்திய அதிபரும் நடந்து போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக யாரோ ஒரு டீ கப்பை ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க, பிரதமர் வராருன்னு. இவர் பேசிக்கிட்டே போய் அந்த டீ கப்பை எடுத்து குப்பையில் போட்டார். என்ன ஷூட்டிங்கு, என்ன ஃபோட்டோ ஷூட்லேருந்து ஷூட்டிங் ஃபோட்டோவாச்சு. அந்த சீன அதிபர் வந்தாரா, கூப்பிட்டு பார்ட்டியெல்லாம் கொடுத்தீங்க, உட்காந்து பேசுனீங்க, என்ன ஆச்சு இன்னைக்கு அப்படின்னு கேட்டால், அவங்க பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த பக்கம் காஷ்மீர் எல்லை அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அருணாச்சல பிரதேசத்தில் பல ஊர்களுக்கு சீனா பேரை மாற்றி எழுதிட்டாங்க. அருணாச்சல பிரதேசம்ங்கிறது இந்தியாவினுடைய தலையில் இருக்கிற ஒரு மாநிலம், சீனா எல்லையில் இருக்கு. அந்த மாநிலமே இன்னைக்கு எங்களுதுன்னு சொல்றாங்க சீனாக்காரங்க. விட்டா என்ன ஆகும்? அதுக்கு கீழே தான் அஸ்ஸாம் இருக்கு, அதுக்கு கீழே தான் நாகாலாந்து, அதுக்கு கீழே தான் மிசோரம், அதுக்கு கீழே தான் மணிப்பூர். ஏற்கனவே இந்த மாநிலத்திலலாம் நீங்க அவங்கள அழிச்சாட்டியம் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப அங்க அருணாச்சல பிரதேசத்தை எங்களுதுன்னு இன்னைக்கு சீனாக்காரங்க சொல்றாங்க. இதுதாங்க இந்தியாவுக்கு modi செய்திருக்கிற சாதனை.
இது நேரு காலத்துல நடக்கல, இந்திரா காந்தி காலத்துல நடக்கல. அன்னைக்கு சில கிலோமீட்டருக்கு தான் சண்டை நடந்துச்சு. அதுல இந்தியா சில கிலோமீட்டர் இழந்துருச்சு, உண்மைதான். ஆனா அதுக்கு பிறகு அவங்க உள்ள வர முடியல. இப்ப எப்ப உள்ள வந்திருக்காங்க? bjp ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள வந்திருக்காங்க. அப்ப நீங்க யாரு? வாய்ச்சொல்லில் வீரரடின்னு சொன்னது உங்களுக்கு தான் பொருந்தும். அப்ப உங்களை மறுபடியும் ஆட்சியில வச்சா நாட்டுக்கும் பாதுகாப்பு இல்லை.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.